கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் கிராமத்தில் நேற்று முன்தினம் மாலை நேரத்தில் சிலர் கள்ளச்சாராயத்தை குடித்த நிலையில் அவர்களுக்கு நள்ளிரவு முதல் உடல் உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி ஒருவர் பின் ஒருவராக 5 பேர் உயிரிழந்தனர். அந்த நேரத்தில் அதே சாராயத்தை குடித்ததாக 10க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். ஆனால் நேரம் செல்ல செல்ல உயிரிழப்புகளும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கையும் தொடர்ந்து உயர்ந்து கொண்டே சென்றது. இதனிடையே தற்போது 120க்கும் அதிகமானோர் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சேலம், புதுவை ஜிப்மர் மருத்துவமனை உள்ளிட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிரமாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் உயிர் பலியும் 35ஐ கடந்துள்ளது. சிகிச்சை பெறுபவர்களில் 15க்கும் மேற்பட்டோர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது ஒருபுறம் இருக்க, கள்ளச்சாராயம் குடித்த சிலர் மருத்துவமனைக்கு வருவதற்கு பயந்து கொண்டு வீட்டிலேயே இருப்பதாக அரசுக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் மருத்துவத்துறையும் காவல்துறையும் இணைந்து சிறப்பு குழுக்களை ஏற்பாடு செய்து கருணாபுரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களில் வீடு வீடாக சென்று ஆய்வு மேற்கொண்டு சிகிச்சை அளித்து வருகின்றனர். இந்நிலையில் கருணாபுரம் கிராமத்தில் சுரேஷ் என்ற நபர்தான் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இவரது இறுதி சடங்கில் பங்கேற்றவர்களுக்கும் பாக்கெட் சாராயம் விநியோகம் செய்யப்பட்டுள்ளது. இறுதி சடங்கில் பங்கேற்றவர்கள் சுரேஷ் எதன் காரணமாக உயிரிழந்தார் என்ற அறியாமையால் அங்கு விநியோகிக்கப்பட்ட பாக்கெட் சாராயத்தை வாங்கி குடித்துள்ளனர். இதனால் கள்ள சாராயம் குடித்தவர்கள் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்துள்ளது. இதனிடையே கள்ள சாராயம் விற்பனை செய்ததாக கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ், அவரது மனைவி விஜயா, அவரது தம்பி தாமோதரன் ஆகிய மூவரை கள்ளக்குறிச்சி போலீசார் கைது செய்துள்ளனர். கள்ளக்குறிச்சி கள்ள சாராய மரணம் சர்ச்சையானதை அடுத்து கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் ஸ்ராவன்குமாரை இடமாற்றம் செய்து தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், ஸ்ராவன்குமாருக்கு பதிலாக எம்.எஸ். பிரசாந்த் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் புதிய கலெக்டராக நியமிக்கப்படுவதாகவும், கள்ளக்குறிச்சி டிஎஸ்பி சமய் சிங் மீனா சஸ்பெண்ட் செய்யப்பட்டு புதிய டிஎஸ்பியாக ரஜித் சதுர்வேதி நியமிக்கப்பட்டுள்ளார் என்றும் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக சிபிசிஐடி விசாரணைக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளது.